வணக்கம். என்ன கொஞ்சம் கொஞ்சம் பேச தெரியும், அடுத்ததில் நல்லா பேசிக்கலாம்.
நாங்க ஏக்கினியே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க, சப்போர்ட் பண்ணால் சரிங்க. சரிங்களா?
சரி,
நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நமது மாவட்ட நிர்வாகிகள் குறித்த ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு நடக்குது. அதை வந்து நம்ம மாவட்ட செயலாளர் நம்ம ம- நமது மாவட்ட செயலாளர் திரு நாகேந்திரன் அவர்கள் சிறப்பு.
எனது அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எனது உயிரின் உணர்வாய், உயிரின் உணர்வின் உயிராய் வாழ்ந்து கொண்டிருக்கும் என்னோடு பயணிக்கும் அனைத்து நல்உறவுகளுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாவட்ட ஆலோசனை கூட்டம் எதுக்காக நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். சரிங்களா? முதல் முக்கியத்துவமான ஒரு விஷயம். அதை விட நேதாஜி மக்கள் இயக்கம் எதற்காக உருவாக்கப்பட்டது, அந்த நேதாஜி மக்கள் இயக்கத்துடைய செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்கணும், இது வந்து நம்ம தளத்தில் இருக்க எல்லாத்துக்குமே நம்மளுடைய தென்மண்டல அமைப்பு செயலாளர், சரிங்களா, நம்மளுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிட்டு, அந்த இயக்கத்தினுடைய செயல்பாடு எல்லாமே அவங்க மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா தளத்தில் இருக்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்ப நம்மளுடைய நேதாஜி மக்கள் இயக்கம் இதுவரைக்குமே இருக்கிற மாநில கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு, அவங்களுடைய செயல்பாடுக்கு அப்பாற்பட்டு நம்ம எது எதை நோக்கி இலக்க எந்த இலக்கை நோக்கி போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க தெளிவா வந்து அதுல பதிவு பண்ணியிருக்காங்க. தெரியாதவங்களுக்கு கண்டிப்பா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம்.
மீட்டிங்கில் இருக்கேன், ஒரு அரை மணி நானே கூப்பிட்றேண்ணே.
இது போக இந்த ஆலோசனை கூட்டத்துடைய முதற்படி மாவட்ட நிர்வாகிகள் அறிமுக கூட்டம்.
ஆ சரி.
அது வந்து எல்லா மாவட்டத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டா நம்ம இருக்கணும், கோவை மாவட்டம் எடுத்துக்காட்டா இருக்கணும்னு சொல்லி போட்டு தலைமையுடைய ஒரு அறிவுறுத்தல். மாநில தலைவர் கபிலரசு அண்ணா, மாநில பொதுச்செயலாளர் போத்திராஜ் அண்ணா, மாநில பொருளாளர் தென்மண்டல அமைப்பு செயலாளர் புவின்குமார், இவங்க சகோதரர் புவின்குமார், அவங்க எல்லாருடைய அறிவு அறிவுறுத்தலின்படி தான் இந்த ஒரு விஷயங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம. இப்போ நம்ம இன்னைக்கு மாவட்ட நிர்வாகிகள் மட்டும்தான் நம்ம சேர்ந்துருக்கோம். வேற வந்து மற்ற கட்சிகளை மாதிரி காசு கொடுத்து வந்து கூட்டம் சேர்க்கலாம் நம்ம, ஓகேங்களா? அந்த மாவட்ட நிர்வாகிகள் அணி சார்ந்த ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் உண்டான வேலைகள் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப தெளிவுபடுத்த ஒரு கடமைப்பட்டிருக்கோம் நம்ம. அதை விட சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்ம இன்னைக்கு ஒரு இத்தனை பேர் சேர்ந்திருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மகிழ்ச்சிக்குரியான பெரிய மகிழ்ச்சிக்கு உண்டான விஷயம், சரிங்களா? மற்ற மாவட்டங்களுக்கு கோவை மாவட்டம் எடுத்துக்காட்டா இருக்கணும் அப்படிங்கிறது தலைமையுடைய விருப்பங்கிறத விட இவங்க எல்லாருமே நம்மளை ஸ்கோப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாத்துடைய பார்வையிலையுமே நம்ம இன்னைக்கு இருக்கோம். மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் வெள்ளச்சாமியா இருக்கட்டும், மாவட்ட மாணவரணி செயலாளர் விக்னேஷா இருக்கட்டும், மாவட்ட இளைஞரணி செயலாளர் குற்றாலீஸ்வரனா இருக்கட்டும், சரிங்களா? இவங்க எல்லாருமே இன்னைக்கு ஸ்கோப் பண்ணப்பட்டிருக்காங்க. எங்களை வந்து ஸ்கோப் பண்ண மாட்டாங்க. மாவட்ட தலைவரையோ மாவட்ட செயலாளரையோ மாவட்ட பொருளாளரையோ ஸ்கோப் பண்ண மாட்டாங்க. இவங்க எல்லாருமே பொறுப்புல கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அந்த பொறுப்புல கொடுத்தவங்களுடைய வேலை என்ன, எப்படி சிறப்பாக பண்றாங்க, அதை வந்து ஸ்கோப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டும். ரைட். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர் சேர்க்கை முகாம் முதல் கட்ட பணி.
நம்மளது. அந்த முதல் கட்ட பணியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம சார்ந்திருக்க பகுதியில, சரிங்களா, விடுமுறை நாட்கள்ல, எல்லாத்துக்கும் விடுமுறை இருக்க நாட்கள்ல யாரும் இயக்கத்துக்காண்டி உங்களுடைய வேலையை கெடுத்து நீங்க வேலை செய்யுங்கன்னு சொல்லி போட்டு இயக்கம் சொல்லவே இல்லை. இயக்கத்துடைய தலைமையும் சொல்ல கிடையாது. நீங்க வந்து என்னைக்கு ஃப்ரீயா இருப்பீங்களோ அந்த கிழமையில நீங்க வந்து இன்னைக்கு வந்து ஃப்ரீயா இருப்பேன்ற விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த கிழமைகள்ல வந்து பாத்தீங்கன்னா உறுப்பினர் சேர்க்கை முகாம் அங்க நீங்க பிளான் பண்ணீங்கன்னா அதுக்குண்டான விஷயத்த மாவட்ட தலைமையில இருந்து பொருளாளர் வந்து பார்த்தீங்கன்னா எது என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருவாரு உங்களுக்கு. ஓகேங்களா? மற்ற தேவைகள் என்னன்றது வந்து அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறிவிச்சிருவாங்க. அது போக அணி சார்ந்த நிர்வாகிகள், ஒரு அணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பேர் கொண்ட நிர்வாகிகள் நீங்க போடணும். நாங்க அறிவிக்கிறது மூணு நிர்வாகிகள் அறிவிப்போம்: தலைவர், செயலாளர், பொருளாளர். ஓகேங்களா? அந்த தலைவர் ஒரு துணைத் தலைவர் போடணும், சரிங்களா? செயலாளர் ரெண்டு துணை செயலாளர் போடணும், பொருளாளர் ஒருத்தர் தான், ரெண்டு பிரதிநிதி போடணும். ஓகேங்களா? இந்த ஏழு பேர் கொண்ட குழு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அணியும் வந்து அமைக்கணும். அந்த ஏழு பேர் கொண்ட குழு அமைக்கும் பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பத்து அணி இருக்கு நமக்கு, வந்து ஒரு பத்து அணி இருக்கு நம்ம மாவட்டத்தில் வந்து ஒரு பத்து அணி இருக்கு அப்படிங்கும்போது வந்து பத்து அணிக்கு ஒரு அணிக்கு ஏழு பேர் அப்படிங்கும்போது பத்து அணினா எவ்வளவு பேர் ஆச்சுங்க? எழுபது பேர் ஆச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மாநில கட்சிகளை மாதிரி நம்ம வந்து பணம் கொடுத்து ஆட்களை கூப்பிட தேவையில்லை. ஏன்னா நம்மளுடைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய தலைவர். அவருக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஐயா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்ஏ ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பசும்பொன் ஐயா என்ன பண்ணாங்கன்னா, அன்னைக்கு கம்பத்துக்கு கிளம்புனேன் பூரா நம்ம ஆளு, நம்ம தான் முதல்ல கிளம்பணும். இன்னைக்கு திரும்ப கிளம்புறதுக்கு உண்டான விஷயத்த வந்து இன்னைக்கு இருக்க சமுதாயமும் இன்னைக்கு இருக்க அரசியல் கட்சிகளும் உண்டு பண்ணியிருக்காங்க. அதுக்காக நம்ம திரும்ப மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உருவாக்கி இருக்கோம். இன்னைக்கு இருக்க ஒவ்வொருத்தருமே நேதாஜியுடைய ரத்தங்கள். அந்த ஒரு விஷயத்துல நம்ம தெளிவா வந்து வேலை செய்யணும். இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மாநில கட்சிகள் மாதிரி நம்ம இல்லாம ஒவ்வொரு அணிகளும் சிறப்பா வந்து செயல்பட்டு ஒவ்வொரு அணிகளுக்கும் நிர்வாகிகள் ஏழு பேர், மாவட்ட நிர்வாகிகள் அவங்க சார்ந்த அணிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிய நிர்வாகிகளை போடணும். அந்த ஒன்றிய நிர்வாகிகளா இருக்கிறவங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கு வந்து நமக்கு ஒன்றியம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்பது ஊராட்சி, நாலு பேரூராட்சி, ஒரு நகராட்சி வருது பெருநாயக்கம்பாளையம் ஒன்றியத்துக்கு. எஸ் எஸ் குளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒன்றியம் தான். காரமடை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்றியம், கிழக்கு மேற்கு. ஓகேங்களா? பகுதின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தம் நூத்தி நாற்பத்தி ஆறு பகுதி வருது மொத்தத்துக்கு, சரிங்களா? நூத்தி ஐம்பத்தி ஆறு, அதுல வந்து பத்து நமக்கு இன்னைக்கு இல்லை, நாற்பத்தி நூத்தி நாற்பத்தி ஆறு பகுதி வருது கோவை மாநகர் மாவட்டத்துக்கு. இது எல்லாத்துக்குமே போடுறது. இப்ப மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அன்னை ஒரு பகுதியில இருப்பீங்க, சரிங்களா? இப்ப நான் ஒரு பகுதியில இருப்பேன். இப்ப நம்ம சார்ந்த பகுதிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? அப்ப அந்த பகுதிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பகுதி செயலாளர் போடணும். அப்ப அந்த மாவட்ட நிர்வாகி மாவட்ட செயலாளர் தான் வருவாரு, மாநில பொதுச் செயலாளர் தான் வருவாரு, மாநில பொருளாளர் தான் வருவார் அப்படிங்கிறது தான் இல்லை. நீங்க தான் அமைப்பு, நீங்க தான் இயக்கம், நீங்க தான் மாநில தலைவர், நீங்க தான் அங்க மாநில பொதுச் செயலாளர், நீங்க தான் அங்க மாநில பொருளாளர். எங்களுடைய மொத்த நாங்க இருக்க அத்தனை பேருமே நீங்க ஒருத்தர் தான்.
அந்த பகுதியை சேர்ந்த நீங்க ஒருத்தர் தான். நீங்க அந்த பகுதியில முடிவெடுத்து அந்த பகுதியில ஒரு ஒரு நிர்வாகியை வந்து தேர்ந்தெடுத்து கொண்டு வருவீங்க. நீங்க கொண்டு வர நிர்வாகியை நீங்க தான் ஃபில்டர் பண்ணி எங்களுக்கு கொடுப்பீங்க. அப்ப கொடுக்குற நிர்வாகி வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து பொறுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா மாநில தலைமை வந்து அறிவிச்சிருவாங்க. அந்த நிர்வாகி என்ன பண்ணணும்னா, அந்த நிர்வாகி அந்த பகுதிக்கு மக்களுடைய பிரச்சனை என்ன, பொது பிரச்சனை, சின்ன சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிடப்புல போட்டிருப்பாங்க. இன்னைக்கு அரசியல் எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா போட்டான்னா அவன் வந்து கவுன்சிலர் கிடையாது, அவன் தோத்துக்குவான். ஒரு ஐம்பது லட்ச ரூபா கூட போட்டான்னா அவன் மாநகராட்சி கவுன்சிலர்
ஷிஃப்ட்டில் போகிற மாதிரி அப்படியே இது பண்ணிக்கங்க.
இல்லைங்களா? ஒரு ஒன்றரை கோடி ரூபா முதல் போட்டு நான் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அது பதினஞ்சு கோடி ரூபாய் நான் எடுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அரசியல் பணி மட்டும் தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு.
ஃபேஸ்புக்கில் போகிற மாதிரி அப்படியே இது பண்ணிக்கோங்க.
சரிங்களா? அப்படி வந்து இருந்திருந்தா இன்னைக்கு நேதாஜி ஐயா வந்து பாத்தீங்கன்னா, நம்ம ஐயா நேதாஜி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்துக்கு தெரிஞ்சிருக்க மாட்டார். அவரும் நம்மளை மாதிரி ஒரு சாதாரண மனிதர்களோட உணர்வோட உணர்வா போயிருப்பார். அவர் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு பசும்பொன் ஐயா, சின்ன மருது, பெரிய மருது, வேலுநாச்சியாரு, பூலித்தேவன் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது அத்தனைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சொந்த சுகதுக்கங்களுக்கு அப்பாற்பட்டு உழைச்சு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு இவங்களை பூரா ஒரு எடுத்துக்காட்டா நம்ம கொண்டு வந்திருக்கோம்னா அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்களுக்கு ஆசைப்படலை. இன்னைக்கு இருக்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு அரசியல் கட்சிகள் எல்லாமே இன்னைக்கு ஆசைப்படுறது என்ன, பணம் கொடுத்தா ஓட்டு போட்டுருவோம், பணம் கொடுத்தா ஓட்டு போட்டுருவோம். அப்ப நம்ம என்ன கேட்டகரியில வச்சிருக்கோம்? மாநில கட்சிகளுடைய மாநில கட்சியா இருக்கும் தேசிய கட்சியா இருக்கும் ரெண்டே ஒரு விஷயம் மட்டும்தான் அவன் பொறுப்பு கொடுக்குற விஷயம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒண்ணு ஓட்டு போடுற கேட்டகரி, இன்னொன்னு ஓட்டு வாங்குற கேட்டகரி. அப்ப ஓட்டு வாங்குற கேட்டகரிக்கு பொறுப்பு கொடுக்குறான். ஓட்டு போடுற கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா அவன் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா அந்த கிளையில வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பு கொடுத்துறான். பொறுப்பை கொடுத்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு பணம்ன்ற ஒரு விஷயத்தை மட்டுமே கொடுத்து அவங்கள வந்து பாத்தீங்கன்னா டவுன் பண்ணிடுறாங்க. புரியுதுங்களா? நம்ம இயக்கம் அப்படி இல்லை. ரெண்டு கேட்டகரியுமே நம்ம தான். ஓட்டு போடுறதும் நாங்க தான், ஓட்டு வாங்குறதும் நாங்க தான், நாங்க தான் எல்லாமே. நேதாஜி அப்படின்ற ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்க ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, செய் அல்லது செத்துமுடி. செய்யறதுக்கு துணிஞ்சோம், சாவு எந்த நேரம் வரட்டும், அது வந்து நமக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அதையும் தாண்டி நாங்க போவோம். எங்களை கண்டுதான் அது வந்து பாத்தீங்கன்னா பயப்படணுமே ஒழிய அதை கண்டு நாங்க பயந்து பின்வாங்குற ஆள் நாங்க இல்லை. அதனால நம்மளுடைய பணிகள் வந்து ரொம்ப சீரும் சிறப்புமாகவும் இருக்கணும். அணிகளை சார்ந்த எல்லா நிர்வாகிகளுமே முறையா வந்து பார்த்தீங்கன்னா போகணும். முறையான விஷயங்கள்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா குரூப்ல எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதை நம்ம நிறைய எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம், ஏன்னா பதிவு போட்டவரே இருக்காரு, சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். இன்னொரு விஷயம் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகியுமே அவங்க சார்ந்த பகுதிகளில் நிர்வாகிகளை உறுதியாக கண்டிப்பாக உரிமையோடு சொல்கிறோம், அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம், நீங்கள் கொண்டு வந்து தான் தீரணும். அதுக்குண்டான களப்பணிகள் நீங்கள் முறையாக செஞ்சு தான் ஆகணும்.
அதுக்கு அப்பாற்பட்ட இன்னொரு விஷயங்க, நம்ம நேதாஜி இளைஞர் இராணுவ படை அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு அணி உருவாக்குறோம். ஓகேங்களா? அந்த அணி வந்து பார்த்தீங்கன்னா தலைமையின் கீழ் செயல்படும். அது வந்து அரசு விழாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐயாவுடைய ஜெயந்தி விழா, சின்ன மருது சிறு பெரிய மருது ஜெயந்தி விழா, சரிங்களா? நம்ம அரசு சம்பந்தமான வேலைகளில் காவல்துறைக்கு துணையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் சப்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அணிகள் போகும், அந்த அணிகள் செயல்படும். அதுக்குண்டான வேலைகளும் இருக்குது. அதுக்குண்டான வேலைகளில் என்ன பண்ணணும் மாவட்ட நிர்வாகினா, அவங்க பகுதியில் இருக்க tenth twelfth college compulsory qualification ரொம்ப கம்பல்சரி முக்கியம். சரிங்களா? அப்போ குவாலிஃபிகேஷன் இருக்க பசங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்வாங்களா இல்லையா அப்படிங்கிறது இல்லை. அதாவது அவங்கள வச்சுக்கிட்டா இப்போ பத்தாவது படிக்கிற பையன்ட்ட வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன விஷயம், திருச்சியிலேருந்து ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் தங்கி படிச்சுட்டு இருப்பான். ஒரு கம்யூனிகேஷன் இருக்கும், அந்த கம்யூனிகேட் தான். இப்போ நான் இருந்தால் எனக்கு காதையனூரில் மட்டும்தான் இருக்குது, எனக்கு சுவாமிநகர்லாம் தெரியாது, சுவாமிநாதர் யாரும் பழக்கம் இருக்கான்னு தெரியாது, கணவன் யாரும் பழக்கம் இருக்கான்னு தெரியாது. ஆனால் இதே நான் ஒரு மாணவனாக இருந்தால் எனக்கு நான் இங்கேருந்து சென்னையில் பழக்கம் இருக்குன்னு தெரியும் எனக்கு. புரியுதுங்களா? அப்போ வந்து நம்மளுடைய கம்யூனிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வளரும். சரிங்களா? அந்த ஒரு விஷயத்தினால படித்த மாணவர்களுக்கு இராணுவ படை, நேதாஜி இராணுவ படை அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து இடம் கொடுக்கறதுக்கு தலைமை வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அதுல வந்து செலக்டட் பர்சன்ஸ் அதுக்குண்டான ஃபார்ம்ஸ் வந்து தனியாக கொடுத்துருவாங்க மாநிலத்திலிருந்து. அந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். மாவட்ட நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் அதி விரைவில் நடக்கிறதுனால எல்லா மா- இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்புல வந்திருக்க எல்லா மாவட்ட நிர்வாகிகளுமே அவங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்யணும். மாணவர் அணியாக இருக்கட்டும், இளைஞர் அணியாக இருக்கட்டும், தொழிற்சங்கமாக இருக்கட்டும், தொண்டர் அணியாக இருக்கட்டும், சரிங்களா, வர்த்தக பிரிவாக இருக்கட்டும், புரியுங்களா? இவங்க எல்லாருமே இணைஞ்சு வேலை செஞ்சீங்கன்னா அதி விரைவில் மாவட்ட நிர்வாக அறிமுக கூட்டம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க தலைமையிலிருந்து. அதை கொஞ்சம் சீக்கிரம் நடத்தி வைக்கணும். வாய்ப்பளித்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
எல்லாத்துக்கும் வணக்கம், ஜெய்ஹிந்த். ரொம்ப சந்தோஷம். அதாவது இத்தனை நாளாக நான் வந்து இணையதளத்தில் தான் பார்த்துக்கிறேன், சமூக வலைதளத்தில் தான் எல்லாமே இப்போ கோவை மாவட்டத்தில் நடந்துக்கிறதுன்ற மேட்ரு. அது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, சொல்லா செயலான்னு பார்க்கும்போது செயல் பண்ணுற ஆள் தான் இன்னார் ஒரு ஆள் வாழ்ந்தார் அப்படின்னா அவ வச்சு செயல் வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ நம்ம அந்த குரூப்பில் வந்து திடீர்னு படுத்திருக்கு, திடீர்னு விருட்சமாய் வந்துக்கு இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ஆக்டிங்காக அங்கங்கே திடீர்னு ஒரு கூட்டம், திடீர்னு போஸ்ட் அடிக்கிறாங்க, திடீர்னு கூட்டம், திடீர்னு போஸ்டிங் போகிறாங்க, எல்லாம் வந்து இருக்கும்போது அங்கே செயல்பட ஆரம்பித்தோடனே அங்கே வந்து ஒரு விருட்சம் ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நான் அக்கிறது அண்ணன்ட்ட ஃபாலோ பண்ணி சொன்னேன். ஏன்னா எல்லா மாவட்டத்திலும் நானும் தேனி அந்த பக்கம் ராம்நாடு, நான் இப்போ தென் மாவட்டம் இருக்கும்போது தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், அந்த தென்காசி, அந்த பக்கம் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அந்த லைன் ஃபுல்லாக எல்லாம் பார்க்கும் பொழுது வருவாங்க, ஆரம்பிப்பாங்க, டப்புன்னு வெடிச்சோன்னு டப்புன்னு இதாயிரும் ஒரு குறிப்பிட்ட இதில். அதை வந்து கடைசி முடிய யார் கொண்டு போகிறாங்கன்றதான் மேட்ரு. ஒரு ஆர்வ குழந்தை வர்றது, ஒரு நான் வந்து கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் யதார்த்தமாக பேசி வெளிப்படையாக பேசுகிற ஆள், டக்குன்னு வெளிப்படையாக பேசுகிறேன். போஸ்டிங் வாங்குவாங்க, வாங்கிட்டு என்ன செய்வாங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அப்படியே இருப்பாங்க, அப்புறம் அதுக்கு ஆளே காணாமலே போயிடுவாங்க.
போஸ்டிங் எதுக்கு வாங்குறோம் அப்படின்றத விட நம்ம யார் பேர் வச்சிருக்கோம், அதாவது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்ற ஒரு பேரை வந்து உன் இளைஞனை உன் ரத்தத்தை கொடு நான் சுதந்திரத்தை வாங்கி தரேன்னு சொல்றவரு ஒரு மிகப்பெரிய மகான் அவர் வந்து. அப்ப இன்னைக்கு நம்ம இவ்வளவு ஃப்ரீயா பைக் ஓட்டவோ இல்ல நடந்து போகவோ அப்படின்னு இருக்கக்கூடிய காரணமே அவரு தான். ஏன்னா சுதந்திரம் அவர் வாங்கி கொடுக்கல அப்படின்னா நம்ம இங்க இவ்வளவு பேசவோ இல்ல இப்படி நடந்து போகவோ முடியாது. ஏன்னா பிரிட்டிஷ்காரன் ஆட்சி செய்யும் போதெல்லாம் நம்ம அடிமைப்பட்டு கிடந்தோம். அப்ப எனக்குள்ள, அதாவது இது வந்து நான் சொல்றது வந்து எனக்குள்ள தனிப்பட்ட ஒரு அனுபவத்துல சொல்றேன் நான். அப்ப நம்ம இவ்வளவு ஃப்ரீடமா நம்ம இப்படி இருக்கிறதுக்கு யாரு காரணம் அப்படின்ன மாசம் ஒரு தலைவன் அப்படின்னு ஒரு மாசம் அவரோட ஹிஸ்டரி எடுத்து நான் பார்க்கிறேன், படிக்க வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதி அடிப்படையான ஒரு அமைப்புல நான் இருந்தேன். ஒரு காலத்து ஒரு கா-, ஒரு, ஒரு, ஒரு வயசுக்கு ஒரு காலகட்டத்துக்கு மேல போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு மெச்சூரிட்டின்னு வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம எப்படி வந்தோம், நம்ம எதனால இப்ப இங்க இருக்கோம், யார் சுதந்திரம் வாங்கி கொடுத்தா, இதெல்லாம் யார் தலைவர்னு சொல்லிட்டு ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும்போது ஐயா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஐயாவோட இது வந்து அப்பதான் நான் வந்து தலைமை தலைமை கேட்டு, ஐயா, இனிமே நான் வந்து இயக்கத்துல வந்து நான் வேலை பார்க்க நான் வந்து, அஹ், விரும்புறேன் அப்படின்னு சொல்லி அண்ணனுமே நானும் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வேலையை பார்த்து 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 நீங்க வந்து மாவட்ட அளவு விட்டாங்க, இங்கேருந்து மாவட்ட அளவு தான். அடுத்து வந்து இப்போ மாநில பொருளாளர் தூக்கி. ஏன் அப்படின்னா நம்மளோட செயல்பாடுகளை வந்து அடுத்தடுத்து வந்து நம்ம எதுவுமே எதிர்பார்க்காம நம்மளோட செயலை மட்டும் நம்ம செஞ்சுட்டு போறோமா, அதாவது எதுவுமே இல்லை, எனக்கு நேதாஜின்ற ஒரு மூணு எழுத்து மட்டுமே எனக்கு போதும், எனக்கு அது எதுவுமே வேணாம் அப்படின்ற ஒரு முடிவுல நான் போனனால இன்னைக்கு மாநில பொருளாளர் அளவுக்கு நான் வந்து வந்திருக்கேன். சப்போஸ் நான் ஏதாச்சும் எதிர்பார்த்த மணிக்கு நான் வந்திருந்தா இன்னைக்கு இந்த வந்திருக்க முடியாது, உண்மையில சொல்றேன் நான். அப்படி ஒரு இதுல வந்து இன்னைக்கு ஒரு இயக்கம் நல்லபடியா நேதாஜி மக்கள் இயக்கம்னு சொல்லிட்டு நல்லபடியா கொண்டு போயிருக்கு. இதுல இன்னொரு மேட்டர் என்ன அப்படின்னா, இதுல வந்து நம்ம, நம்ம பொறுப்புகள் அறிவிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட தலைவர், மாவட்ட செயலர், மாவட்ட பொருளாளர் எல்லா பேருமே பொறுப்புகள் அறிவிக்கிறோம்ல. இந்த பொறுப்புகள் எல்லாமே அப்படி பாத்தீங்கன்னா நம்மளோட கட்டமைப்புக்காண்டி தான் நம்ம வந்து அறிவிக்கிறோம். இதை வந்து நீங்கள் பெரியவர் நான் சிறியவர் அப்படின்ட்டு யாருமே கணக்கு போட வேண்டிய எல்லா பேருமே கூட்டத்துல சண்டை போட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ஒரு காவல் நிலையத்துல வந்து தடுத்து ஏதோ ஒரு பிரச்சனைக்காக நிப்பாட்டுறாங்க அப்படின்னா உங்களோட தலைவர் யாரு, உங்க செயலாளர் யாருன்னு கேட்கும்போது நான் தான் தலைவர், நான் தான் செயலர் எல்லா பேரும் சொல்லும்போது அங்க எல்லா பேரும் க்ளோஸ் ஆயிரும். அப்ப யார் உங்க தலைவர்னா நேதாஜி அப்படின்ற மாதிரி இது என்னோட இயக்கம் வித்தியாசமா கொண்டு எல்லா பக்கமுமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு கட்சி இருக்கும், அதுக்கு பிறகு தான் தலைவர் ஏதோ செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்லுவாங்க. திருப்பி அவங்கள கால் பண்ணி என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிப்பாங்க. இங்க அப்படிலாம் கிடையாது. நாங்க நேதாஜியோட போராளிகள், நாங்க தான் நேதாஜியோட, நாங்க தான் தலைவர், நாங்க தான் செயலர், நாங்க தான் பொருளாளர். எங்களுக்கு தலைவர் வந்து ஒரே ஒரு ஆளு நேதாஜி தான். நீ அவர்கிட்ட நீ அவர்கிட்ட போன் பண்ணி நீ கம்ப்ளைண்ட் பண்ணிக்க வச்சுக்க, எதுவுமே பண்ண முடியாதுங்க. இப்ப நூறு பேர் இருக்கும்ல, இந்த நூறு பேர் போகும்போது ஒரு பிரச்சனை நம்ம ஒரு ஒரு லாக் ஆகுறோம். அப்ப ஒரு போலீஸ்காரர் வந்து மறிக்கிறாங்க. மறிச்ச உடனே இப்ப மாநில அண்ணன் போத்திராஜ் அண்ணன் வந்து எங்களோட செயலாளர் வந்து அவரு தாங்க தலைமை தமிழ்நாடுக்கு அப்ப இந்த மாசம் நிப்பாட்டு டக்குன்னு அவர் போன் பண்ணி என்ன ஏதுன்னு கேளுன்னு சொல்லிட்டு அவர் பிடிச்சி டார்ச்சர் பண்ணி திருப்பி அவர் வரைக்கும் நம்ம நம்ம போராட்டம் பண்ணி எதுக்கு எங்க தலைவர் நேதாஜி தாங்க, அப்ப நீங்களும் யாரு, நாங்களும் போராளி அப்படின்ட்டு எல்லா பேரும் சொல்ல ஆரம்பிச்சு வச்சுக்கோங்களேன். கன்ஃபியூஷன் ஆயிரும். நீ போய் கேஸ் அங்க போட்டுக்க, அவரை போய் போட்டுக்க, நான் அவர் இருந்தாலும் இருந்தா யாருக்குமே தெரியாது, அங்க போய் கேஸை போட்டுக்க. இதுதான். அப்ப என்ன சொல்ல வரேன்னா, அனைவருமே சாதி மதம் மொழி இனம் எல்லாமே எல்லாமே கடந்து நாங்க வந்து அவரோட ஆன்மாக்கள், நாங்க வந்து ஒரு போராளிகள். அவ அந்த மாரி அடிப்படையில நாங்க இறங்கிட்டோம். அங்க வந்து அதாவது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க சார் என்ன சொல்றா அப்படின்னா, ம், நாங்க மனிதர்கள் எல்லா பேருமே நாங்களாம் ஒரு ஆன்மா அப்படின்றாரு. நாங்களாம் வந்து எல்லாத்துக்கும் மேலான ஒரு ஆன்மா அப்படின்றாரு. சாதி பார்ப்பவன் சண்டாளன்றாரு. கை நாட்டு வைக்காதே கட்ட விரலை வெட்டி எறின்றாரு. ஆனா அவர் வந்து இன்னைக்கு தேசிய தலைவரை வந்து அது ஒரு அடிப்படையில் கொண்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு. இந்த மாரி வந்து அதை வந்து ஒரு வெறி கொண்டு பார்க்காம புரிதலோட பார்த்தோம் அப்படின்னா இங்க யார் தலைவர்கள், யார் காசுக்காண்டி வேலை பார்க்குற தலைவர்கள், யார் தேசத்துக்காண்டி வேலை பார்க்குற தலைவர்கள் ஒரு பாயிண்ட் கிடைச்சிரும். அப்ப நம்ம இங்க புரிதல் வேணும், நம்மளுக்கு வேணும். அப்படி நான் ஒவ்வொன்றா வந்து இதெல்லாம் நான் பேசக்கூடிய அனைத்து வார்த்தைகளும் ஏதோ புத்தகத்தவோ படத்தை பார்த்துட்டு வர்றது நானா அந்த ஆஹ், பழகிய நாட்களையும் பழகிய அனுபவங்களையும் பழகிய பார்த்ததை வச்சு நான் அனுபவத்துல இதெல்லாம் சொல்றேன் நான். அப்ப நம்ம ஒரு இயக்கம் நேதாஜி மக்கள் இயக்கம் நம்ம கொண்டு போறோம். சரி ரைட்டுப்பா, இது வந்து இப்ப இயக்கம் எதுக்கு ஆரம்பிச்சீங்க வச்சீங்க அப்படின்னா மக்கள் நம்ம என்ன செய்ய போறோம், இப்ப வந்து நம்ம எதுவுமே செய்ய போறது இல்ல. ஒரு வாள் எடுத்து போய் வெட்டணும், இல்ல துப்பாக்கி எடுத்து சுடணும்னா இப்பெல்லாம் எதுவுமே வேணாம். மக்களோட பவர், நம்மளோட பவரை மட்டும் காமிச்சாவே போதும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா ஒற்றுமை காமிச்சாவே போதும் அப்படின்னு சொல்ல வரேன் நான். ஒரு இடத்துக்கு அண்ணன் இப்ப போய்க்கிருக்காரு, ஒரு ஆட்டோல போய்க்கிருக்காரு, திடீர்னு அங்க ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை என்னன்னா சட்ட ரீதியான பிரச்சனை. பொதுவாத்தமா அங்கே ஒருக்கு இல்ல, அவருக்கு இல்ல, பொதுவாத்தமா பாக்குறாரு, அவங்களுக்குள்ள ஒரு சட்ட ரீதியான பிரச்சனை. ஆனா வந்து தப்பு வந்து மதத்துல, ஆனா ஆப்போசிட்ல ஒரு டீம் தான் இருக்கு அப்படின்னு மாச ஒரு ஒரு ஒற்றை தலைமைக்கு வந்து இப்போ ஒரு இப்போ அண்ணன் இப்போ இருக்காரு அப்படின்னா ஒரு போஸ்டிங் அடுத்த லெவலுக்கு ஒரு ஆளு ஃபோன் பண்ணா சல்லு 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 அங்கே போகும்போது ஒரு நூறு இரநூறு பேர் அங்கே போய் சல்லுன்னு குவியணும். திருப்பி இந்த இரநூறு பேர் தொட்டான் அப்படின்னா திருப்பி அடுத்து பக்கத்து மாவட்டத்துல இருந்து ஒரு ஐநூறு பேர், அங்கே ஒரு ஐநூறு பேர் அப்படியே வரணும். அப்படியே பத்தாயிரம் பேர் அப்படியே ஒன்றா கூடும்போது யார் இவங்க, எப்படி எப்படி ஒரு செகண்ட் இதாச்சு ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு மாசம். அது ஏன் ஏன் இந்த மைண்ட் செட் சொல்றேன்னா, நேதாஜி என்பவர் வந்து அப்படி ஒரு பட்டாளத்தை அவர் வந்து உருவாக்கியிருக்காரு. ஐஎன்ஏ ஆர்மியில வந்து அப்படி ஒரு இது ஸ்ட்ரென்த் அவர் உருவாக்கிறாரு. எண்பத்தாறு பேரை வச்சு முதல்ல ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போனவர் தான். எப்படி உருவாச்சுன்னா அந்த ஒரு ஸ்ட்ரென்த்தை காமிச்சிட்டான்னு வச்சுங்களேன். அப்போ அவங்க ஆப்போசிட் ஆள் டீம் எல்லா பேருமே இந்த இயக்கமே என்ன ஒரு வேணாமனே, அது இந்த இயக்கத்துல வந்து எது இருந்தாலுமே கேட்டு என்ன ஏதுன்னு பிரச்சனை கேட்டுட்டு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி மனநிலையை நம்ம உருவாக்கணும். போனோன்னே எதுவுமே நான் பண்ணக்கூடாது. இங்க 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 வந்து எதை பேசினாலுமே ஒரு ஒரு செகண்ட்ல வந்து தேனி ஈ கேட்கிற மாரி வந்து ஃபுல்லா வருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கட்டமைப்பு வந்து அவங்க கீழே அடிமட்ட தொண்டர்ல ஒரு ஆள் வந்து கை வச்சோம்னா எங்க முடியோ போகும் அப்படின்ற ஒரு இது பவர் வந்து உள்ள கனெக்ஷன் வந்து அவங்க பிளான் பண்ணி கரெக்டா வச்சிருக்காங்க அப்படின்ற மேட்டரை வந்து அவங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்க புரியுற அளவுக்கு நம்ம செயல்படுத்தி காட்டணும்னு சொல்ல வரேன் நான். இதுதான் என்னோட ஆசை. வந்து மதுரை மாவட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் பத்து தொகுதி வரும். அப்ப கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, சோழவந்தான் தொகுதி, திருமங்கலம், அந்த பக்கம் மேலூர் தொகுதி, திருப்பரங்குன்றம் தொகுதி, இப்படி பத்து தொகுதி இருக்கும். அப்ப நான் என்ன செய்யறேன் அப்படின்னா ஒரு கட்டமைப்பை அமைக்கணும் அப்படின்ற மாசம் நான் என்ன ஐடியா பண்றேன் அப்படின்னா சோழவந்தான் தொகுதி நான் எடுக்கிறேன். நான் சோழவந்தான் தொகுதியில இருக்கேன். நான் சோழவந்தான் தொகுதி எடுத்து அண்ணனை மாரி இப்ப அண்ணன் எப்படி பிரிச்சு எல்லாம் பண்ணிக்கிருக்காங்களே அந்த மாரி நான் ஆரம்பிச்சது தான். அது சின்ன ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மட்டும் சொன்னேன், உங்களுக்கு ஐடியா புரியும். சோ சோழவந்தான் தொகுதி எடுக்கிறேன். எடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு நாலு பேர் வச்சு இருக்கு. அலங்காநல்லூர், பாலமேடு, வாடிப்பட்டி, சோழவந்தான். இந்த நாலு பேர் வச்சு எடுத்து என்ன செய்யறேன் அப்படின்னா ஒரு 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 தொகுதி ஒரு தொகுதியை உருவாக்குறேன், நாலு பேரூராட்சியை உருவாக்குறேன். அடுத்து அந்த பேரூராட்சியிலேருந்து அப்படியே அது கீழே இருக்கிற வந்து அந்த ஒன்றியம் வந்து எத்தனை ஒன்றியம் இருக்குது அப்படின்ற மேட்டரை அப்படியே பிரிக்கணும். எத்தனை ஊராட்சி இருக்குன்றதை அப்படியே பிரிக்கணும். எத்தனை கிளை செயலாளர் இருக்குன்னு அப்படியே பிரித்து கீழே இருக்கிற ஆள் கிளை செயலாளருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவர் ஒரு ஃபோன் கால் மட்டும் அடிச்சா போதும், அப்படியே ஊராட்சி போகணும், ஊராட்சியிலேருந்து ஒன்றியத்துக்கு போகணும், ஒன்றியம் பேரூராட்சி, பேரூராட்சியிலேருந்து அப்படியே தொகுதி வாரியாக போகும், தொகுதி அப்படியே மாவட்டமாக போகும். இதை இதில் இதில் வந்து யாருமே இவ்வளோ நுணுக்கமாக பண்ண மாட்டாங்க. வாங்கினோம் பொறுப்பு வாங்கினா நம்ம இதில் இருக்கோம் அப்படின்றத விட கீழே இருந்து அங்கே முடிய கொண்டு போயிட்டோம் வச்சுக்கோங்களேன். அது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஸ்ட்ரென்த் வந்து டக்குன்னு வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு ஈஸி. ஒரே ஒரு ஃபோன் கால் தான். நம்ம வந்து இப்போ இப்போ கோயம்புத்தூருக்குன்னா அன்னைக்கு வரிசை அஞ்சாறு பேர் இருக்காங்க, அஞ்சாறு பேருக்கும் சல்சன் எல்லாத்துக்கும் ஃபோன் அடிக்கணும். அப்புறம் கீழே ஒரு நம்மளுக்குன்னு ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும். இந்த உருவாக்கிட்டு அண்ணனுக்கு மேலே ஆள் இருக்காங்கன்னா அவருக்கு ஃபோன் அடிச்சா அவர் எங்கே தகவல் கொடுப்பாரு அங்கே தகவல் கொடுப்பாரு. திருப்பி தொகுதிக்கு போயிருச்சு அப்படின்னா அந்த தொகுதி என்ன செய்வாங்கன்னா அஞ்சு மிச்சம் இருக்க தொகுதிக்கெல்லாம் பண்ணுவார். அப்புறம் மாவட்டத்துக்கு அடிப்பார். மாவட்டம் எங்கன்னா தென் மாவட்டம் எங்கே, கொங்கு மண்டலம், தென் மண்டலம், இப்படி அது நம்ம தமிழ்நாடவே நாலு மண்டலம் பிரிச்சுருவோம். அப்போ அங்கே சிம்பிளாக அந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம் அப்படின்ற மேட்டரை வந்து தலைமையிலேருந்து சல்சல்னு வந்து அடுத்த நடவடிக்கை எடுப்பாங்க. நம்ம எல்லா பேருமே என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மக்களுக்கான சேவையாக வந்து நம்ம என்ன இதைத்தான் நம்ம பண்ண போகிறோம், வேறு எதுவுமே போகிறோம். ஒரு கட்டமைப்பை உருவாக்குறோம், கட்டமை அமைச்சு மக்களுக்காண்டி நம்ம வந்து ஒரு பணியை வந்து நம்ம செய்ய போகிறோம், அவ்வளோதான்.
இப்போ தான் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் அண்ணன்ட்ட போத்தி அண்ணன்ட்ட பேசி இங்கே நாங்கள் தொழிற்சங்க போஸ்டிங் வாங்கினோம். வாங்கி எங்களால் முடிஞ்சது. எங்கள்கிட்ட ஒரு ஏழ்நூறு ஆட்டோ டிரைவர் இருக்காங்க கோயம்புத்தூருக்குள்ளே. கோவை மாவட்டத்துக்குள்ளே எங்கேயாவது ஆட்டோ கேட்டாங்கன்னா நாங்கள் ஒரு பத்து நிமிஷத்தில் சர்வீஸ் கொடுத்துருவோம். கரெக்டான பேர் தான் வாங்குவோம், எச்சா வாங்க மாட்டோம். அதே மாதிரி ட்ரிங்க் அண்ட் டிரைவு டிரைவ் யாரும் பண்ண மாட்டாங்க. வண்டி இன்சூரன்ஸ் இல்லாட்டி நாங்கள் வாடகை போட மாட்டோம். ஒரு ஏழுநூறு டிரைவர் இருக்காங்க. அதை வச்சு நாங்கள் இது வரைக்கும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ தான் நாங்கள் படிப்படியாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நம்மளை சார்ந்திருக்க நண்பர்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படின்றனால ஒரு டீம் ஒர்க்காக நாங்கள் செயல்பட்டுட்ருக்கோம். இப்போ தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாரும் ஆட்டோ வேணும்னு சொன்னாலுமே நீங்கள் எங்களோட நம்மளோட நேதாஜி மீட்டர் ஆட்டோ கார்டு கொடுத்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நம்ம சர்வீஸ் கொடுக்கலாம். கரெக்டாக இருக்கும் சர்வீஸு. நம்ம அதிகமாக நம்ம பேர் வாங்க மாட்டோம். இப்போ அதிகமாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் எங்கேயா போகிறாங்கனாலே எழுபது ரூபா தான் வாங்குவாங்க பார்த்துங்க. அதுக்கு மேலே எச்சா வாங்க மாட்டாங்க. இப்போ அவுட்ரு அப்படின்றப்ப வந்து ஒரு பத்து ரூபா இருபது ரூபா சேர்த்து வாங்குவாங்க, அவ்வளோதான். வேணா அவுட்ரு போயிட்டு இப்போ எங்கள் கணுவாயிலேருந்து இப்போ கணுவாயில் வண்டி நிற்கிதுன்னா இங்கே பிக்கப்பு அப்படின்றப்ப இங்கேருந்து அங்கே போகணுன்றப்ப ஒரு தொண்ணூறுரூவா வாங்குவாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே வாங்க மாட்டாங்க. இதே இது ஒரு போக்கு வண்டி நீங்கள் பிடிச்சிங்கன்னா ஒரு நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி வாய்க்கு வந்ததை கேட்பாங்க. நம்ம இது அப்படி கிடையாது, கரெக்டான பேர் தான் வாங்குவாங்க. இப்போயே இப்போயே ரோட்டில் வர்றவங்க யாராவது கை மறிச்சாலுமே நாங்கள் ஏறுங்க, அதிகபட்சமாக ரெண்டு கிலோமீட்டர் நீங்கள் எங்கே போனீங்கனாலும் எழுபது ரூபா அப்படின்றது வரைக்கும் தான் நாங்கள் இன்றைக்கி எல்லாருமே நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நம்ம பண்ணுறது நேதாஜி ஐயா பேரில் பண்ணுறோம் அப்படின்றப்ப வந்து கரெக்டாக இருக்கணும், இவங்க நேர்மையாக இருப்பாங்க அப்படின்றது வந்து நம்மளோட வாடிக்கையாளர் எல்லாத்துக்குமே தெரியும். நைட் ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டாலும் நாங்கள் எப்படினாலும் வண்டி கொடுத்துருவோம். வண்டி எங்கே நிற்குன்னா காந்திபுரத்தில் ஒரு இருபது வண்டி நிற்கும், உக்கடம் உக்கடத்தில் ஒரு பத்து வண்டி நிற்கும், ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு இருபது வண்டி நிற்கும். ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்றப்ப அந்த ஐம்பது வண்டியில் இருக்க டிரைவர்ஸ் யாராவது ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் எங்கேயா இருந்தாலும் பரவாயில்ல, ஆஸ்பத்திரி எமர்ஜென்சின்றப்ப உடனே எம்டி அடிச்சு வந்துருவாங்க. எந்த இடம்லாம் பார்க்க மாட்டாங்க. இடையார்பாளையமா ஒன்றும் கவலைப்பட மாட்டாங்க. காந்திபுரத்தில் இருக்க வண்டியானா ஆஸ்பத்திரி எமர்ஜென்சி நீங்கள் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிலோமீட்டர் கணக்கு பார்க்க மாட்டாங்க. நேராக உடனடியாக அந்த ஸ்பாட்டுக்கு வந்து சர்வீஸ் கொடுத்துருவாங்க. அது நம்ம நைட் நேரம் அப்படின்றனால நம்ம எச்சாலாம் பேர் வாங்குறதில்ல. என்ன காசோ அந்த காசு தான் வாங்குவாங்க. நம்ம நேதாஜி பேரில் பண்ணுறதுனால எல்லாமே நம்ம கரெக்டான இதாக பண்ணிகிட்ருக்கோம். இதனால் இப்போ ஒரு ஆறு மாதம் ஆயிருக்கனால வந்து ஒரு ஏழ்நூறு பேரை எங்களால் அந்த எங்களை குரூப்புக்குள்ளே இணைக்க முடிஞ்சுது. ஏழ்நூறு பேரை வச்சு நாங்கள் இது வரைக்கும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். நேதாஜி ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் நான் தான் கோவை மாவட்ட செயலாளர் அப்படின்ற முறையில் நான் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்திக் கொள்கிறேங்க. அண்ணன் வந்து கோவை மாவட்ட தலைவர்.
வணக்கம், என் பேர் மருதாச்சலம். இங்கே கணுவாய் திருவள்ளூர் வந்து வீடுங்க. இப்போ இந்த தொழிற்சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து சாதாரண மீட்டர் ஆட்டோவை தான் நாங்கள் நடைமுறை கொண்டு வந்தோம். அப்போ வந்து இந்த தலைமை உறுப்பினர் பத்து பேர் மட்டும் தான் வச்சு ஆரம்பிச்சதுங்க. இந்த கரெக்டாக கடைசியாக இந்த ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூறு பேர் இருக்காங்க. இப்போ அந்த சாதாரணமாக இருக்கிற மீட்டர் ஆட்டோ வந்து ஃபஸ்ட் நாங்கள் தனி இதுக்குன்னு ஒரு பேர் இல்லாமல் ஒரு குரூப் உருவாக்கக்கூடாதுன்னு சொல்லி குரூப் அதுக்குன்னு உருவாக்கி வச்சுருந்தோம். இப்போ வந்து அதை நேதாஜி மீட்டர் ஆட்டோங்கிற பேரில் ஐயாவோட பேர்லேயே வச்சு அந்த மீட்டர் ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நேதாஜி தொழிற்சங்கத்திலே இணைச்சாச்சுங்க. அதில் வர டிரைவர்ஸுக்கு நலவாரிய உறுப்பினர் கார்டுங்க, அவங்க ஃப்யூச்சருக்கு தேவையான அத்தனையுமே பண்ணி தர்றதுக்கு அதுக்கு உண்டான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்குங்க.
மேடம் ஒரு ஒரே நிமிஷம் மேடம், இந்த வண்டி புக்கிங் போட்டிருக்கு மேடம்.
இப்போ இந்த தொழிற்சங்கம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு போன சுதந்திர தினங்க, அப்புறம் பொங்கல் திருவிழா, அப்புறம் ஐயாவோட பர்த்டே, இது அத்தனைக்குமே வந்து எல்லா பக்கமும் ஐயாவோட புகழ் பரப்புற மாதிரி போஸ்ட்ரு, இந்த வாழ்த்து மடல் இதெல்லாம் அடிச்சு நோட்டீஸ் மூலிமா கஸ்டமருக்கும் இந்த மாதிரி ஒரு தொழிற்சங்கம் மூலிமா இந்த இவ்வளோ ஆட்டோக்கள் இயங்கிட்டு இருக்குங்கிற மாதிரி பப்ளிசிட்டி பண்ணிகிட்டு இருக்கோம்.
எடுக்கிறீங்களா? கார்டு எடுக்கிறேன் மேடம், எடுத்துக்கோங்க. ஒரே நிமிஷம் இருங்க. நம்பர் கூட்டத்துக்கு போட்டுருங்க.
டிரைவர்ஸ்கிட்டையும் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோங்க. இப்போ அந்த தொழிற்சங்கத்துக்குள்ளே விருப்ப விருப்பப்பட்ட ஒரு அத்தனை டிரைவர் நாங்கள் சேர்த்துக்கிறோங்க. இப்போ மீட்டர் ஆட்டோவாக இருக்கிறது வந்து இன்னும் அடுத்த வருஷத்துலேருந்து நேதாஜி கால் டாக்ஸியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலான்னு சொல்லி அதுக்குண்டான வேலையை ஆகிட்டு இருக்குங்க. எதை எங்களால் முடிஞ்சதை செஞ்சுட்டு இருக்குங்க. சரிங்களா? நீங்கள் ஏதாவது சப்போர்ட் வேணும்னு சொன்னால் நாங்கள் எப்போ வேணாலும் வந்து செஞ்சு தருவோங்க. சரிங்களா? சொல்லுங்கள்.
அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சங்க தொழிற்சங்க சங்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆரம்பிக்கும் போது பத்து பேர் ஆரம்பிச்சாங்களாம். இன்னைக்கு எழுநூறு பேர் ஒரு வருஷத்தில். இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஏழாயிரம் பேராக மாறுறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக உண்மையாக போயாங்க ஏழாயிரம் பேர் அப்படியே அது பத்தாயிரம் பாஞ்சாயிரம் போயிட்டே தான் இருக்கும்.
கண்டிப்பாக இருக்குது சார்.
அப்போ உங்களுக்கு கொடுத்த ஒரு தொழிற்சங்கம் அப்படின்னுமே அதை அப்படியே பயன்படுத்தி அவங்க கார் போட்டாங்க, டப்புன்னு அடுத்து கொண்டு போயிட்டாங்க. அந்த மாரி நம்மளுக்குன்னு அந்த ஒரு ஏதாவது நம்ம என்ன பதவி கொடுக்குறோம், நம்ம பொறுப்பு கொடுக்குறாங்களோ நம்ம அதுக்கடுத்து அதுக்கான வேலைகளை மட்டும் நம்ம பார்த்துட்டு ஓவராலாக பிரிஞ்சு பிரிஞ்சு ப- செயல்படுத்திட்டே போனோம் அப்படிங்களே ஆட்டோமேட்டிக்காக நம்ம இது ரன்னிங் வந்து ஆகிட்டே இருக்கும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இது தொழில் ரீதியாகவும் சரி, ஒரு வேலை விஷயமா இருந்தாலும் சரி, நம்மளோட கம்யூனிட்டி உருவாயிருச்சு பார்த்தீங்களா. இப்போ அண்ணன் வந்து இப்போ ஆட்டோ வச்சிருக்காங்க, திடீர்னு நம்ம எங்கே தேவைப்பட்டாலும் டக்குன்னு நம்ம இயக்கத்தில் இருக்கிறனால டக்குன்னு ஒரு இதுன்னா டக்குன்னு எனக்கு வந்துடலாம். இதேமாதிரி அண்ணன் ஒரு கொத்தனார் இருக்காங்க, அண்ணனுக்கு ஒரு வீடு வீடு கட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கம்யூனிட்டி, அதாவது வேற எங்கேயுமே போகாம நம்ம இயக்கத்துக்குள்ளே எல்லாமே அது பரிமாறி எங்கேயுமே போக தேவையில்லை. ஸோ நம்மளும் வாழ்ந்த மாதிரி இருக்கும், அவங்களும் சே அதான் நம்மளும் வாழ்ந்து வாழ வச்சு வாழ அப்படின்ற மாதிரி நம்மளும் வாழ்வோம், அவங்களும் வாழ்ந்த மாதிரி நம்ம நமக்குள்ளே நம்ம வந்து ஒரு ஸ்பிளிட் பண்ணிக்கிறோம். எது தேவைப்பட்டாலுமே நமக்குள்ளே எல்லா தொழிலுமே பார்க்குறவங்க, இங்கே கம்பி கட்டுறவங்க, கொத்தனார் வேலை பார்க்குறவங்க, ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் படிக்கிறவங்க, ஒரு ஆட்டோ வச்சிருக்கவங்க, லாரி வச்சிருக்கிறவங்க, எல்லா வேலையிலுமே இங்கே ஆள் எல்லா பேருமே இருக்கும். அப்போ இது எல்லாமே அவங்க வளர்த்து கொண்டு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நம்மளுக்குள்ளே ஒரு பண்டமாற்று முறை பண்ணும்பொழுது நம்ம இயக்க நம்மளும் வருவோம், அவங்களும் வளருவாங்க, இயக்கமும் வளர்ந்து நல்லபடியாக கொண்டு போகும் அப்படின்றது என்னோட கருத்து கணிப்பு. அதனால் அடுத்து எல்லாமே சேர்ந்து எல்லாமே சேர்ந்து அடுத்தடுத்து கொண்டு போகிறதுக்கு அடுத்து கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க, சரிங்களா? நன்றி.